100 Group 4 important Tamil ilakkanam questions அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து 8 பார்ட் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கான playlist லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Hi hello government officers, welcome to daily 5 minutes study channel. மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட் ஒன், ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது. ரெண்டாவது பொறுத்துக. பண் இசை இழைத்து பதித்து பார் உலகம் நந்தவனம் பூஞ்சோலை. அடுத்து பொருந்தா சொல்ல வந்து கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அதில் வந்து ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு 4 வேர்டு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷனில் எது பொருந்தாது அப்படின்னு 4 வேர்டு கொடுத்துருக்காங்க. கா சோலை, கோ என்பது அரசனை குறிக்கும், இதுவும் சரியானது. சோ என்பது மதிலை குறிக்கும். நா அப்படிங்கிறது வந்து கொடு அப்படிங்கிறது குறிக்காது. ஓகேங்களா? அப்போ நா அப்படிங்கிறது தவறான இணை. நான் மழையில் நனைந்தேன் உடன்பாட்டு வினைத்தொடர். நான் நாளை மதுரை செல்கிறேன் செய்தி தொடர். கூட்டப்பெயரை குறிப்பிடுக. மக்கள், மக்கள் கூட்டம். கூட்டப்பெயரை எழுதுக. திராட்சை குலை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மலை முகட்டில் மேகம் டேஷ் அதை பார்க்கும் மனங்கள் செல்ல. மலை முகட்டில் மேகம் வந்து தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். முதலை கண்ணீருக்கான அர்த்தம் என்ன? பொய்யழுகை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அவர்கள் டேஷ் 7ஆம் வகுப்பு மாணவர்கள். அவர்கள் 7ஆம் வகுப்பு மாணவர்கள். சரியான இணைப்புச் சொல். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். நாயன்மார்கள் எத்தனை பேர்? அவன் நேற்று திரைப்படம் கண்டான். ஆள் வயல் நாடு கடல் விண் வெளி. இதில் உள்ள புதிய சொல்லை வந்து உருவாக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆள் கடல் அப்படிங்கிறது இருக்கிற ஒரு வேர்டு. ஆனால் ஆள் வயல் வழிநாடு விண்வயல் அப்படிங்கிறதெல்லாம் சென்டென்ஸ் கிடையாது. அப்போ இந்த கொடுத்துருக்க ஆப்ஷனில் ஆழ்கடல் என்பது ஒரு சென்டென்ஸ். அடுத்தது பொறுத்துக பார்த்தலாம். விண்வெளி, தமிழ் மொழி, நீதி நூல், நூல் வெளி. அடுத்தது விடு வீடு. விடு அப்படிங்கிறது விட்டு விடுதல், வீடு அப்படிங்கிறது தங்குமிடம். அதே மாதிரி குறில் நெடில் வேறுபாடு. சிலை சீலை. சிலை அப்படிங்கிற சிற்பத்தை குறிக்கும், சீலை அப்படிங்கிறது புடவையை குறிக்கும். அடுத்தது சரியான பொருள். தலை தாளை. தலை அப்படிங்கிறது இலையை குறிக்கும், தாளை அப்படிங்கிறது மலர் வகையை குறிக்கும். அடுத்தது பாருங்கள், கூற்று காரணம். அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழ் என்ற வார இதழை தொடங்கினார். இது சரியானது. இவர் தனது ஆசிரியர் பெயரையே தம் பெயராக வைத்து கொண்டார். தவறானது. ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழ் ஒரு பைசாவிற்கு விற்கப்பட்டது. சரி. காரணம், ஒரு ஆண்டிற்கு பின் இவ்விதழின் பெயரை தமிழன் என மாற்றினார். இதில் வந்து கூற்றும் காரணமல்ல. 1 மூணாவது சரியானது, இரண்டாவது மட்டும் தவறு.
அகர வரிசைப்படி எழுதுக. குச்சு, கிளை, கொம்பு, கவை, கொப்பு கொஷனில் கொடுத்துருக்காங்க. சரியான வரிசை வந்து கவை, கிளை, குச்சி, கொப்பு, கொம்பு. வேர்ச்சொல்லை வினையெச்சமாக்குக. வா வந்து. அதே மாதிரி நடி அப்படிங்கிறதோட தொழிற்பெயர் நடித்தல். உணர் என்பதன் வினையால் இணையும் பெயர் உணர்ந்தோர். ஏரி ஏரி. ஓகே, ஏரி அப்படிங்கிறது நீர்நிலையை குறிக்கும். ரெண்டாவது ஏரி வந்து மேலே செல்வதை குறிக்கும். மறை மறை. முதல் மறை வந்து தாமரை, இரண்டாவது மறை வந்து மறைத்தல். போரில் பயன்படுத்தியது வாள், பூனைக்கு உள்ளது வால். கான்ஃபிடன்ஸ் நம்பிக்கை. பிழையற்ற தொடரை கண்டறிக. தேர் திருவிழாவிற்கு சென்றனர். பொருந்த சொல்லை கண்டறிக. கருங்குவளை, செந்நெல், செம்மல். இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா உவமை தொடர். விரிமலர் அப்படிங்கிறது உரிச்சொற்றொடரில் வரும். பொருந்த சொல்லை கண்டறிக. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா. இது எல்லாமே வந்து நார்மல் லேண்டு. இலங்கை வந்து சுற்றி தண்ணி இருக்கும், அதுதான் வந்து டிஃப்ரென்ஸ். ஓகேங்களா? இது மூணுமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடியது நிலத்தால் சூழப்பட்ட ஊர்கள். இலங்கை வந்து தண்ணியால் சூழப்பட்ட ஊர். பொருந்த சொல்லை கண்டறிக. பாடுகிறாள், நடித்தார், நடிக்கின்றார், சிரிக்கின்றார். இதில் வந்து நடித்தார் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பொருந்தா சொல். பாடுகிறாள், சிரிக்கின்றாள், நடிக்கின்றது எல்லாமே ஃப்யூச்சர், எதிர்கால வினையை வந்து குறிக்குது. நடித்தார் அப்படிங்கிறது வந்து இறந்த காலத்தை குறிக்குது. அதனால் இதுதான் பொருந்தா சொல். கிளை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறிக. பகைவர். சரியான நிறுத்தற் குறியீடு. வீரன், அண்ணன், மருதன். இது மூன்று வந்து ஆண் பாலை குறிக்கிறது. அப்படிங்கிறப்ப இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு டேஷ் வரும். மூன்று பேர் கொடுத்துருக்கனால நம்ம கமால சொல்லியிருக்கோம். சிகாமணியின் தந்தை பண்டு கிழவர். ஊர் பெயரின் மருவு எழுதுக. மன்னார்குடி மன்னை. கும்பகோணம் குடந்தை. அலர்ஜி என்பதன் தமிழ்ச்சொல் ஒவ்வாமை. எனக்கு எழுதி தருகிறாயே என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வினா எதிர் வினாதல் விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று கூறுவது நேர்விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. எலியும் பூனையும் போல உவமை கூறும் பொருளை எழுதுக. பகைமை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். மலைமுகம் காணா பயிர் போல நீண்ட நாள் காணாமல் ஏங்குவது. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுத்தல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாடு. நாலில் எது அப்படிங்கிறத செய்வினையை தேர்ந்தெடுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கவிதா உரை படித்தாள். செயப்பாட்டு வினைத்தொடரை கண்டறிக. தோசை வைக்கப்பட்டது. இரு வினைகளின் பொருளை வேறுபடுத்துக. பணிந்து பணித்து. பெரியோர்களிடம் பணிந்து நடக்க வேண்டும் என்று ஆசிரியர் பணித்தார். இரு வினைகள். மனிதராக மாறு, மற்றவரையும் மாற்று. சேர்ந்து சேர்த்து. மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தனர்.
அடுத்து பத்தியிலிருந்து ஆன்சர் எழுதுறது. இதுவுமே அந்த பேராகிராஃப் படித்து நீங்கள் ஈஸியாகவே எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். ஒரு ஊர், ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. பிழை திருத்தம் ஒரு ஊர். சென்னை ஒரு மாநகரம். அடுத்தது பார்க்கலாம். பொக்கிஷம் செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. மேகங்கள் அப்படிங்கிறது வரும்போது கொண்டன அப்படிங்கிறதா வரும். அடுத்து இது பழம் அன்று. ஸோ யூஸ்வலாக நம்ம அல்ல அந்த மாதிரிலாம் படிச்சிருப்போம். பட் இது பழம் அன்று அப்படிங்கிறது தான் வரும். வாழை மரத்தோட கூட்டுப்பெயர் வாழை தோட்டம். விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. 5 அப்படிங்கிற என்ன குறிக்கிற சென்டென்ஸு ரூ. பிறருக்கு கொடுத்தலே செல்வத்தின் பயன், அதனால் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. 2 நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. அதனால், அதாவது தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, 2 நாள் மழை நீடிக்கும் அப்படின்னு ஆய்வு மையம் அறிவிப்பு. சரியான இணைப்புச் சொல். அதிக அளவில் மரங்கள் வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. சரியான வினாச்சொல். இன எழுத்துக்கள் என்றால் என்ன? மித்த ஆப்ஷனில் பாருங்கள். இன எழுத்துக்கள் என்றால் எப்போது, என்றால் யார், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ இன எழுத்துக்கள் என்றால் என்ன அப்படிங்கிறது தான் சரியான விடை. பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுதல். பேப்பரை படிச்சுட்டு இரு, அதோட எழுத்து வழக்கு வந்து செய்தித்தாளை படித்து கொண்டு இரு. வவுத்து வலி வயிற்று வலி. இரு பொருள் கொண்ட ஒரு சொல்லை நிரப்புக. நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு, நீச்ச தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு. இரு பொருள் தருக. தாரணி பூமி உலகம். ஜேர்னலிசம் இதழியல். ஹெர்ப்ஸ் மூலிகை. கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல். கான்சனன்ட் மெய்யெழுத்து. நடத்தல் என்பதன் வேர்ச்சொல் நட. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கேட்டனன் கேள். ஓடியவர் என்பதன் வேர்ச்சொல்லை எழுது. ஓடு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். தந்தான் தா. மரம் விலங்கு பெரிய அலகு வண்டு என பொருள் தரும் சொல்லை எழுதுக. மா. வாலண்டியர் தன்னார்வலர். பள்ளத்தாக்கு வேலி. புதர் திக்கட். சமவெளி பிளைன். பழங்குடியினர் ட்ரைப்ஸ். மரபு பிழையற்ற தொடரை எழுது. கோழி கொக்கரிக்கும். கொடியிலுள்ள மலரை எடுத்து வா. அது வந்து கொடியிலுள்ள மலரை கொய்தல் அப்படிம்பாங்க. அப்போ கொய்துங்கிறது தான் சரியான வேர்டு. எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. தான் என்று தான் ப்ளஸ் என்று. நன்றி அறிதல் பிரித்தெழுது நன்றி ப்ளஸ் அறிதல். மின்னணு பிரித்தெழுதல் மின் ப்ளஸ் அணு. நீ நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். திருநெல்வேலி என்பதன் மருவு நெல்லை. திருச்சிராப்பள்ளியின் மருவு திருச்சி. வாடகை குடிக்கூலி. லூட் மியூசிக் யாழிசை. காம்பேக்ட் டிஸ்க் குறுந்தகடு. வீடியோ கான்ஃபரன்ஸ் காணொலி கூட்டம். டிசிப்ளின் ஒழுக்கம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். காணினை காக்கும் இமை போல. பேணல் பாதுகாத்தல். இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். சரியான சட்டன் சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகையை விரித்தது. நட்பு, அன்பு, மகிழ்ச்சி அகர வரிசைப்படி எழுதணும்னா அன்பு, தோட்டம், நட்பு, பள்ளி, மகிழ்ச்சி, விளையாட்டு, வீடு. எவ்வளவு உயரமான மரம் உணர்ச்சி தொடர். கியூரி அம்மையார் போலாந்து நாட்டைச் சேர்ந்தவர். கியூரி அம்மையார் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? சரியான வினா. விடைக்கேற்ற வினா. திருக்குறள் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. எந்த நூல் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது? இன்னைக்கான 100 கொஷின்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் 100 கொஷின்ஸ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. Always keep smiling, keep studying.